அதை கொஞ்சம் அப்படி கட் பண்ணிட்டாரு. படத்துல இருக்கா? சென்சார்லாம் மீறி வந்திருக்கா? அது என்ன மாதிரி இருக்கு?
சார், நான் மொத்தமா கட் பண்ண தான் சார் போராடிட்டு இருக்கேன். இல்ல, அது ஆஹ், நீங்க எது ட்ரெய்லர்ல பாக்குறீங்களோ அது படத்துல இருக்கும். இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம்
மீனாட்சினா சொல்லுங்க.
அந்த காட்சி இருக்கா இல்லையா?
காட்சி இருக்கும்ண்ணா, கிளிம்ஸ்லேயே இருந்துச்சுல்ல, அது படத்துலேயும் இருக்கும்.
ஹீரோ சார், நீங்கள் வந்து அரவிந்த் சார் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும் போது சொல்லியிருப்பார் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க, இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் புரிதலுக்காக கேட்குறேன். அவர் எடுத்தவொடனே இந்த கதை சொல்லும் போது நீங்கள் ஸ்டண்ட்லாம் பண்ணுன்னு சொல்லும் போது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஏ இந்த ஆளுடா நம்மளை வந்து ஸ்டண்ட்லாம் பண்ண சொல்கிறாருன்ட்டு சொல்லியிருக்கீங்களா இல்லையா? இல்லை என்னன்னா அப்போ என்ன நினைச்சீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க?
நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவ்வளவு பேசல நான், ஏன்னா அது சரியா இருக்காதுல்ல மத்தவங்க கிட்ட கதையை பத்தி சொன்னா. வீட்டுல போய் சொன்னேன், வீட்லயே ஒரு மாதிரி பார்த்தாங்க, ஸ்டண்ட் நீ பண்ண போற அப்படியான்னு கேட்டாங்க. பட் அவர் வச்ச நம்பிக்கை தான் நான் மோஸ்டா. அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி டெடிகேட்டடா இருந்தா கண்டிப்பா ஒரு நல்ல அவுட்புட் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. நல்லா வந்திருக்குன்னு நம்புறேன், அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா கேட்டாங்கண்ணா, நானே என்கிட்ட கேட்கும் போது மத்தவங்க கேட்க மாட்டாங்களா?
ஹீரோயின் மேம், டைரக்டர் அடுத்தடுத்து அவரோட படங்களை உங்களை நடிக்க வைக்கிறாரு, என்ன விஷயம்?
அப்படியா? டேரக்டருக்கு ரொம்ப நன்றி, என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி அவருக்கு ஜெ ஜெனுவனாக நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். Because எனக்கு வந்து இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. Because நான் பண்ண கேரக்டர்ஸ்லாம் விட பிரேக் பண்ணுற மாதிரி எனக்கு ஒன்று வேணும். ஏன்னா எப்பவுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கேரக்டர்ஸ் பட் எல்லாமே மொனாட்டனஸாக இருக்கும், ஒரே இதுவாக இருக்கும். எனக்கு அதை பிரேக் பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணுற சமயத்தில் தான் இந்த கால் வந்துச்சு. அண்ட் நான் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தேன். Because எந்த ஒரு எல்லாருமே சொல்லுவாங்கல்ல அடுத்த படத்தில் நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு, பட் யாருமே அது ஜெனுவனாக பண்ணதில்லை. அண்ட் அரவிந்த் சார் அதை பண்ணும்போது தோ ஒரு செகண்ட் அவர்கிட்டே கொடுத்துட்றேன்.
நீங்கள் என்ன குரல் வித்த கேட்டாலும் அது நடக்காது, சரியா? சரி, ரொம்ப சிம்பிள். நிறைய பேர் வந்து இந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அது அது என்னவா இருந்தாலும் அவங்க நடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஹெசிடேஷன் இருக்கும். பட் ஸ்மிருதி கிட்ட வந்து அது இல்லை. மொரோவர் வந்து அவங்க நல்லா பெர்ஃபார்மரு. இந்த கதைக்கு ஏன் அவங்கள நான் சூஸ் பண்ணேன்னா, அவங்க இதுக்கு முன்னாடி இந்த ரோல் பண்ணுறதுல வந்து மட்டும்தான். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் பேக் டு பேக் படம் இல்லை, ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? தேஜாவும் அது வந்து அருள்நிதி நடிச்சிருக்காரு. அருள்நிதி பேர் வேற. ஆ இந்த படத்துல தான் அவங்க ஹீரோயின். ஸோ இதுதான்.
அரவிந்த் சார் என்ன சார் மிரட்டுறீங்களா?
யாரு மிரட்டலங்க, எக்ஸ்பிளைன் பண்றேன் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அதுதான். ஸோ ஸோ அதான் சொன்னேன், அவங்க இது நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுவீங்க. அவங்க டோட்டலாக வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இந்த படத்தில்.
சார் ஹீரோயின் உங்களுக்கு அரவிந்த் சார் வந்து டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து வந்து கதை சொல்லியிருக்காரு சரிங்களா? அப்போ அவர் சொன்ன உடனே கால் பண்ண உடனே உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனால் முத்த காட்சின்னு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு.
அதை நேர்ல வாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னாரு. ஸோ படத்துலலாம் முடிச்சுட்டு அப்புறம் கடைசியில இந்த மாதிரி ஒண்ணு இருக்கணும்னு நான் செம ஷாக்கு, என்னையா கேக்குறீங்க இந்த ஒரு இது. And then actually we had a lot of, நான் அரவிந்த் சார் கிட்ட சொன்னேன் கண்டிப்பா முடியாது. Then he told trust me, எதுவுமே தப்பா தெரியாது, அந்த சீட் ஷாட் தான் தப்பா தெரியாது, உங்களுக்கு எங்கேயாச்சும் தப்பா இருந்துச்சு அந்த மாதிரினா நான் ரெஸ்பான்சிபிலிட்டி.